அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையோட எழுத்தாளர் மகிழம்பூ அவர்கள். நம்ம சேனல்ல இந்த கதையை பயன்படுத்துறதுக்காக ஒரு பைசா கூட வாங்காம பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். மின்மினி பூச்சிகள் சிறுகதை. எழுதியவர் மகிழம்பூ. சுஜி நள்ளிரவுக்கு மேலாகியும் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தாள். அவளுக்கு பக்கத்தில் படுத்திருந்த கணவன் பிரகாஷின் குரட்டை ஒலி சன்னமாக கேட்டது. வலது பக்கம் படுத்திருந்த அவளுடைய 8 வயது மகன் வருண் அம்மாவின் அணைப்பை எதிர்பார்த்து லேசாக கைகளை உதறி சினுங்கினான். சுஜி அவன் பக்கம் நகர்ந்து படுத்தாள். அவனுடைய கூந்தலை லேசாக வருடிக் கொடுக்க வருண் கண்களைத் திறந்து அம்மாவின் முகத்தை இருட்டில் ஒருமுறை பார்த்துவிட்டு மீண்டும் உறங்க ஆரம்பித்தான். சுஜி, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு என்னோட சிஓ மிஸ்டர் மோகன் வரப்போறாரு, லஞ்சை கிராண்டா பண்ணிடு என்று மாலை தன்னுடைய கணவன் பிரகாஷ் சொன்னது அவளுடைய மனதிற்கு மீண்டும் வந்து போனது. கூடவே கண்களிலிருந்து கண்ணீரும் வழிய ஆரம்பித்தது. அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை துடைக்க முயன்றாள். ஆனால் கைகள் ஒத்துழைக்கவில்லை. சுவரில் சாய்ந்து உட்கார்ந்தாள். கண்களை மூடிக்கொண்டாள். அவள் கண்ணுக்குள் மோகனின் உருவம் குத்த ஆரம்பித்தது. மோகன் கல்லூரி படிக்கும் நாட்களில் அவள் பின்னால் சுற்றி அவளுடைய கவனத்தை முதலில் கவர்ந்து பிறகு மனதையும் கவர்ந்து உயிர் வரை வேர்பிடித்து பரவியவன். சுஜிக்கு சீனியர். சுஜி, நம்ம காலேஜ் டிராமால நீ தான் லீட் ரோல் பண்ண போற. சுஜி, உன்னோட வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஷார்ட் ஃபிலிம் பண்ண போறானா, அதுல நீ டப்பிங் பேசுறியா? ஹேய் சுஜி, நீ பண்ற டிராயிங்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த மாசம் இன்டர் காலேஜ் டிராயிங் காம்படிஷன் நடத்த போறாங்க, அதுல நீ கலந்துக்கிறியா என்று இடைவிடாமல் மோகன் அவளை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பான். அவளுக்குள் இருக்கும் எல்லா திறமைகளையும் வெளிக்கொண்டு வர அவன் துடித்தான். படிப்பிலும் அவளுக்கு தேவைப்படும் உதவிகளை தானாகவே முன்வந்து செய்வான். இரண்டாம் செமஸ்டர் இறுதி நாள் தேர்வு முடிந்துவிட மாணவர்கள் ஆங்காங்கே நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். சுஜி தோழி நிர்மலாவுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தாள். அந்த மரத்தடியில் மாணவர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. தேர்வு முடிந்துவிட்டதன் காரணமாக பேராசிரியர்களும் சரி, கல்லூரி நிர்வாகமும் சரி, மாணவர்களின் வெட்டி பேச்சை கண்டு கொள்ளவில்லை. பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுடி, வா கிளம்பலாம் என்று நிர்மலா துரிதப்படுத்த சுஜி தலையாட்டியபடி கிளம்ப முனைந்தாள். ஒரு நிமிஷம் சுஜி என்று மோகன் குரல் அவளை தடுத்தது. நிர்மலா மோகனை பார்த்து கேலியாக சிரித்தாள். பிறகு அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்து கஞ்சாடையில் சுஜியிடம் ஏதோ சொல்லிவிட்டு கிளம்பினாள். என்ன என்பது போல் சுஜி ஒருமுறை அவனை பார்த்துவிட்டு நடக்க ஆரம்பிக்கவும் அவனும் சுஜியுடன் சேர்ந்து கொண்டு நடந்தான். சுஜி, எனக்கு இந்த மாசத்தோட காலேஜ் முடியுது என்று அவன் பேச ஆரம்பித்ததும் சுஜியின் மனதின் ஓரத்தில் ஏதோ ஒன்று அவளை சங்கடப்படுத்தியது.
அதற்கு பேர் என்ன என்று அவள் யோசிப்பதற்குள்ளாகவே மோகன் தொடர்ந்தான். உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு புரியல என்று தயங்கினான். பிறகு அவள் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி அவள் விரலில் போட்டுவிட்டு I love you Suji என்று அவசரமான குரலில் சொல்லிவிட்டு அங்கிருந்து விலகி நடக்க ஆரம்பித்தான். சுஜி மனதிற்குள் படபடப்பாக உணர்ந்தாள். அவன் திடீரென்று வந்து I love you சொல்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதே சமயம் அவனுடைய I love யூவை அவள் மனதிற்குள் விரும்பினாள், ரசித்தாள். அவன் தயக்கத்தோடு நடந்து போவது நின்று நிதானமாக பார்த்தாள். என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்ல வேணாமா என்று கத்தினாள். மோகன் நின்றான். தயக்கத்துடனும் பயத்துடனும் அவளை நிமிர்ந்து பார்த்தான். அவள் முகத்தில் அரும்பிய இந்த சந்தோஷமும் புன்னகையும் அவனுக்கு பேரானந்தத்தை கொடுத்தது. தெரியும் என்று புன்னகையுடன் வேகமாக கத்திவிட்டு ஓடி வந்தான். அதன் பிறகு 5 வருடங்கள் எப்படி போனதோ அவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. சுஜி அதன் பிறகு தொடர்ந்து அதே கல்லூரியில் முதுகலை பட்டம் முடித்தாள். மோகன் தன்னுடைய அப்பாவின் பிசினஸை கவனிக்கப் போனான். ஆனால் இருவரும் எந்த எதிர்பார்ப்புமின்றி எந்த சண்டையுமின்றி தொடர்ந்து காதலித்துக் கொண்டிருந்தார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சுஜியை காரில் ஏற்றிக்கொண்டு மோகன் எங்காவது லாங் டிரைவ் கிளம்பி விடுவான். மோகன், அங்க பாரேன், பௌர்ணமி நிலா எவ்வளவு அழகா இருக்குல்ல, பீச்சில் கொஞ்ச நேரம் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாமா என்று ஒரு நாள் முன்னிரவு பொழுதில் அவள் கேட்கவும் மோகன் தலையாட்டினான். அவர்கள் இருவரும் கடற்கரை சாலையில் ஒருவர் கையை ஒருவர் இறுகப் பிடித்துக் கொண்டு நடக்க ஆரம்பித்தனர். இதமாக வீசிய கடற்காற்று பக்கத்தில் தன் மனதைக் கவர்ந்த அழகான சுஜி தன் மனதை தடவிக் கொடுக்க வந்த தங்கத்தட்டில் வைத்த அழகு நிலா என்று தோன்றியது. அவர்கள் இருவரும் இதமாக கேலி பேசியபடி நடந்து கொண்டிருந்தனர். சுஜியின் தோளில் இப்போது மோகன் மெதுவாக கைப்போட்டான். அவள் எதுவும் சொல்லாமல் அதை ரசித்தபடியே நடந்தாள். சுஜி, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு என்று அவன் பெருமையுடன் சொன்னான். அவளும் ஆமோதித்து தலையாட்டினாள். பொதுவாக கேர்ள்ஸ் அந்த டாபிக் எடுப்பாங்க, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் எடுக்க போகிறேன். என்ன டாபிக்? எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சுஜியின் தோளை இறுக்கி பிடித்துக்கொண்டு தன்னுடைய கண்களை அவளுடைய முகத்தில் ஓடவிட்டபடி மோகன் கேட்டான். சுஜியின் முகத்தில் லேசான பயம். மோகன், அப்பா கிட்ட நானும் எத்தனையோ தடவை நம்ம விஷயத்தை பற்றி பேசணும்னு நினைச்சேன், பட் முடியல. ஏன் சுஜி, அப்பா கிட்ட உனக்கு அவ்வளோ பயமா? இல்லை, எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. அப்பா முகத்தை பார்த்தாலே உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது. அப்பா ரொம்ப ரிலீஜியஸ் என்று சுஜி பயத்துடன் சொல்லவும், அதனால் என்ன கேட்டான். இல்லை, அவரு ஜாதி பாப்பாரு என்றாள் தயக்கத்துடன். அதன் பிறகு மோகன் அந்த டாபிக்கை பற்றி பேசவில்லை. இருவரும் பீச் மணலில் உட்கார்ந்தார்கள். சுஜி, நம்ம கல்யாணம் நடக்கலனா நீ என்ன பண்ணுவ என்று நீண்ட இடைவெளிக்கு பின் மோகன் கேட்டான். சுஜிக்கு நெருப்பு மிதித்தது போல் இருந்தது. திடீர்னு ஏன் இப்படி கேட்குற? இல்லை, சும்மா சொல்ல, என்ன பண்ணுவ?
சுஜி கண்ணீரோடு அமைதி காத்தாள். மோகன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். இருவரும் அமைதியாக கடலை ரசித்துக் கொண்டிருந்தனர். குளிர்ந்த நிலவு அவர்களை தடவி கொடுத்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேகங்களுக்கிடையே மறையவும் திடீரென்று சுஜி மணி பார்த்தாள். ஐயோ, மணி 8 என்று அலறினாள். பிறகு அவர்கள் இருவரும் எழுந்து வீட்டிற்கு கிளம்பினர். அன்று இரவு முழுவதும் சுஜிக்கு உறக்கமே வரவில்லை. மோகனை திருமணம் செய்ய முடியாமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்று மறுபடியும் யோசித்தாள். அடுத்த நாள் காலை போய் அப்பாவிடம் தன் மனதிற்குள் இருக்கும் காதலை பற்றி பயத்தோடும் கண்ணீரோடும் சொன்னாள். அப்பா எதுவுமே பேசவில்லை. அம்மாதான் அவளை பலார் என்று அறைந்தாள். என்ன தைரியம் இருந்தா எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பேசுவ என்று கத்தினாள். உடனே அவளுக்கு மாப்பிள்ள பாருங்க என்று கணவனிடம் போய் சொன்னாள். ஆனால் அவளுடைய அப்பாவோ, அந்த பையன்கிட்ட அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பேச சொல்லு என்று அம்மாவின் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். சுஜிக்கு உள்ளுற சந்தோஷமாக இருந்தாலும் அப்பா அதை சிரித்தபடி சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று நினைத்தாள். அப்பா கோவமா முகத்தை வச்சுட்டு சொல்றதை பார்த்தா அவருக்கு அதுல இஷ்டம் இல்லைன்னு தோணுது. அப்புறம் எதுக்காக மோகனோட அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னார் என்று அவள் தனக்குள் நிறைய முறை யோசித்தாள். தன்னுடைய சிந்தனையை தன்னுடைய காதலன் மோகனுக்கு போன் செய்தும் சொன்னாள். சுஜி, கண்டதையும் யோசிக்காத, நான் அப்பா அம்மாவை கூட்டிட்டு நாளைக்கு சாயங்காலம் வரேன் என்று சொல்லிவிட்டு மோகன் போனை வைத்தான். அடுத்த நாள் மாலை நேரம் ஆயிட்ட போது அந்த பையன் இன்னும் வரலையே என்று அவளுடைய அப்பா 2 முறை கோபமாக அவளிடம் கேட்டார். அவள் என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் அவசரமாக போய் மோகனின் நம்பரை டயல் செய்தாள். தாங்கள் டயல் செய்த நம்பர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என்ற வாய்ஸ் மெசேஜ் அவளை கலவரப்படுத்தியது. கல்யாணம் சொன்னதான் அந்த பையன் பயந்து ஓடிருப்பான் என்று அலட்சியமாக அப்பா சொல்லிவிட்டு கிளம்பி வெளியே போய்விட்டார். அம்மாதான் மீண்டும் அழுது ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தாள். சுஜிக்கு மோகன் போன் எடுக்காதது பற்றி கவலை அதிகமானது. அவள் அடுத்த நாள் மோகனுடைய கம்பெனிக்கு போய் பார்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள். ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் அமையாமல் அம்மா இரவு முழுவதும் அழுது அழுது அவளுக்கு இரத்த கொதிப்பு அதிகமாகி மருத்துவமனையில் சேர்க்கும் அபாய நிலைக்கு தள்ளப்பட்டாள். அவங்க எதையோ நினைச்சு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க, டென்ஷன் ஆகாம பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் செல்ல சுஜி தன்னுடைய காதலுக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அம்மாவை பக்கத்திலேயே இருந்து கவனித்துக் கொண்டாள். அம்மாவின் உடல்நிலை காரணமாக அவள் தன்னுடைய வேலையை கூட விட வேண்டி வந்தது. வேலையை விட்ட சுஜியால் காதலை விட முடியவில்லை. தொடர்ந்து மனதிற்குள் மோகனை தேடிக்கொண்டிருந்தாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தோழிகள் மூலம் கல்லூரி நண்பர்களிடம் மோகனை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் உருப்படியான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. 2 வருடங்கள் இப்படியே ஓடிப்போய்விட்டன. திடீரென்று ஒரு நாள் அப்பா பிரகாஷின் போட்டோவை அவளிடம் காட்டினார். இது உங்க பொள்ளாச்சியத்தை பார்த்த மாப்பிள்ள, அவங்களுக்கு தெரிஞ்ச பையனா, நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்றானா என்று பிரகாஷை பற்றிய விவரங்களை சொன்னார். சுஜி மனதிற்குள் கலங்கினாலும் வெளியே அமைதியாக இருந்தாள். அம்மா சுஜியின் தோளை பற்றி கொண்டு பிரகாஷின் போட்டோவை எட்டி பார்த்தாள். பையன் ரொம்ப லட்சணமா இருக்காங்க என்று கருத்தை சொன்னாள்.
இன்னும் 2 நாள்ல பொண்ணு பார்க்க வரதா உங்க அத்தை கிட்ட சொல்லியிருக்காங்க, நானும் வர சொல்லிட்டேன் என்று தகவல் சொல்லிவிட்டு அப்பா அந்த போட்டோவை வாங்கி மீண்டும் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டார். சுஜியின் தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது. வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது போல் அவள் உணர்ந்தாள். அதன் பிறகு அவளுக்கு சாப்பாடோ தூக்கமோ எதுவும் பிடிக்கவில்லை. தன்னுடைய அருமை காதலன் மோகனுக்கு என்ன ஆனது? தொடர்பு எல்லைக்கு வெளியே அவன் எப்படி போனான் என்று புரியாமல் அவள் மனம் ஓயாமல் அழுதபடி இருந்தது. பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் அவ வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ஆனா விருப்பப்பட்டா போகலாம், நாங்க எந்த தடையும் சொல்ல மாட்டோம் என்று பிரகாஷன் அப்பா உரத்த குரலில் சொன்னது அவள் காதுகளில் விழ அவள் மனம் ரகசியமாக அழ ஆரம்பித்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து தன் மனதிற்குள் இருக்கும் காதலை வெளிப்படுத்தி விடுவோமோ என்ற கவலையில் அவள் அவசரமாக வாஷ்ரூமுக்குச் சென்று மறைந்து கொண்டாள். வெளியே அவளுடைய கல்யாண பேச்சு ரொம்பவும் கலகலப்பாக போய்க் கொண்டிருந்தது. உணர்ச்சி பிழம்பாக எப்போதுமே துருதுருப்பாக இருக்கக்கூடிய சுஜி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிப்போனாள். திருமணம் அவள் அப்பாவின் விருப்பப்படியே நடந்து முடிந்தது. சுஜி இப்போது வேறு ஒரு பெண்ணாக மாறியிருந்தாள். அதற்கு பெயர் பக்குவம் என்று அம்மா நினைத்தாள். அப்பா குடும்ப பொறுப்பு என்று நினைத்தார். ஆனால் உள்ளுக்குள் அவள் எல்லாவற்றையும் இழந்தது போல் உணர்ந்தாள். பிரகாஷோடு ஒன்றி வாழ முடியாமல் தவித்தாள். உடல் ரீதியாக அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. அதற்கு சாட்சியாக வருண் பிறந்தான். சுஜி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கவனத்தை வருண் மீது செலுத்தினாள். குழந்தையின் மீது ஏற்பட்ட பாசம் அப்படியே பிரகாஷ் மீதும் படிந்தது. குடும்பத்தில் ஒரு ஒட்டுதல் ஏற்பட்டது. சுஜி தன்னுடைய பழைய காதலை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பித்திருந்தாள். யாராவது பௌர்ணமி நிலவை பற்றியோ அல்லது கடற்காற்றை பற்றியோ பேசினால் மோகனின் நினைவு வந்துவிடும். அவள் ரகசியமாக இரவு முழுவதும் அழுது தீர்ப்பாள். பிரகாஷிற்கு தன் மீது பிடிப்போ ஆசையோ காதலோ இருப்பது போல ஒரு நாள் கூட சுஜி உணர்ந்ததில்லை. ஏதோ பெரியவர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள் என்றும் இறைவனாக பார்த்து கொடுத்தது குழந்தை என்றும் அவன் பட்டும் படாமல் தான் இருந்தான். சுஜிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் கூட டாக்டரிடம் அழைத்துப் போய் மாத்திரை வாங்கி கொடுப்பதோடு தன் கடமை முடிந்து விட்டதாக நினைத்தான். என்ன சுஜி, காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் வீட்டுல சும்மா தானே உட்காந்துட்டு இருக்க, ஒரு டவலை கூடவா மடிச்சு வைக்க முடியாது என்று அவளை சின்ன விஷயத்திற்கு கூட கோபித்துக் கொள்வான். குடித்த காஃபி டம்ளரை கூட எடுத்து வைக்க சோம்பல் படும் சோம்பேறி. இவன் ஒரு சரியான சுயநலவாதி, இவனை போய் தேடி தேடி அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரே என்று அவளுக்கு தோன்றும். காதலும் கவிதையுமாக தன்னை சுற்றி வந்த மோகனை நினைத்து யதார்த்த வாழ்க்கையின் அதிருப்தியை அவள் மறக்க நினைத்தாள். அவனோடு சுற்றித் திரிந்த அந்த 5 வருடம்தான் தன் வாழ்வின் வசந்தம் என்று நினைத்தாள். இன்று மாலை மோகன் வீட்டிற்கு சாப்பிட வருவதாக கணவன் சொன்னதும் பழைய நினைவுகள் எல்லாம் அவளை வாரி சுருட்டி விழுங்க ஆரம்பித்திருந்தது. மோகனுக்கு என்ன ஆனது என்று தெரிந்து கொள்ள அவள் மனம் ஏங்கியது. பொழுது எப்போது விடியும் என்று காத்திருந்த சுஜி மணி 5 என்று மொபைல் காட்டியதும் அவசரமாக எழுந்து தன்னுடைய தினசரி பணிகளை துவங்கினாள். ஒருவேளை என்னோட மோகன்தான் இப்ப பிரகாஷோட பாசா இருக்குமோ என்று அவளுக்குள் ஒரு கேள்வி தோன்றியதன் காரணமாக அவள் இப்போது சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பித்தாள். மோகனுக்கு என்ன பிடிக்கும் என்று யோசித்து யோசித்து சமைத்துக் கொண்டிருந்தாள். என்ன சுஜி, இன்னைக்கு வழக்கத்தோட ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க என்று பிரகாஷின் நக்கலை கேட்டுவிட்டு நகர்ந்தாள். அவள் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. சமையலை முடித்தாள். ஹே, மோகன் சார் வந்துட்டாரு, சீக்கிரம் வா என்று பரபரப்பான பிரகாஷின் குரல் அவளை வாசலுக்கு அழைத்துச் சென்றது. மோகன் என்ற சொல் சுஜியின் இதயத்தை படபடக்க வைத்தது. ஒருவேளை மோகனை பார்த்ததும் கண்ணீர் வந்து விடுமோ என்று ஒரு பயம் கூட அவளுக்கு இருந்தது. தன்னுடைய நிலைமையை மறந்து, சூழ்நிலையை மறந்து ஓடிப்போய் மோகனை கட்டிக்கொண்டு அழுதுவிடும் அளவிற்கு அவள் பலவீனமாக உணர்ந்தாள். காரில் இருந்து ஒரு ஷூ அணிந்த கால் முதலில் வெளிப்பட்டது. பிறகு 50 வயதை கடந்த மோகன் மெதுவாக காரிலிருந்து கீழே இறங்கினார். பக்கத்திலேயே அவருடைய 48 வயது மனைவி, அவளுக்கு கொஞ்சம் முட்டி வலி இருக்கும் போல, சற்று சிரமப்பட்டு காலை வெளியே எடுத்து மெதுவாக இறங்கி நடந்து வந்தாள். அவர்கள் இருவரையும் பார்த்ததும் சுஜி ஏமாற்றமடைந்தாள். கண்களில் கண்ணீர் முத்துக்கள் போல உதிர அவள் அதை அவசரமாக துடைத்துக் கொண்டு, வாங்க சார், வாங்க மேடம் என்றாள். இச்சிறுகதை இத்துடன் முடிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட் ஏதாவது இருந்தா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில சந்திப்போம்.